கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை வேளையில உங்களோடு கூட இந்த சத்தியத்தை தொடர் சத்தியமாக, இந்த சத்தியம் தொடர் சத்தியமாக, எப்படி புது சிருஷ்டின்னா என்ன, அந்த புது சிருஷ்டி என்னவாய் மாற்றப்பட வேண்டும், அந்த புது சிருஷ்டி யாரோடு உறவாட வேண்டும், அது எவ்வளவு நேரம் செலவிட வேண்டும், வேதத்தை வாசிப்பது, தியானிப்பது, அதை அறிந்து கொள்வது, ஆராய்வது, இவைகளுக்குள்ளெல்லாம் கர்த்தருடைய ஆவியானவர் நடத்த வேண்டும். அதான் புது சிருஷ்டி. அப்படின்னாலே இந்த ரோமர் 8ஆம் அதிகாரம் 14 வசனத்தில், மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார் என்று. இங்கே நடத்தப்படுதலை குறித்த அடுத்த ஒரு காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்போஸ்தலர் படிக்கிற புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆவியானவர் நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார். பிரியமான தேவஜனமே, கந்தாகைக்கு பொக்கிச மந்திரி என்று சொல்லப்படுகிற ஒரு மந்திரி எத்தியோப்பியா தேசத்திலிருந்து எருசலேமுக்கு அவன் வருஷா வருஷம் வந்து கர்த்தரை தொழுது கொண்டு ஆலயத்திற்குள்ளே போக முடியாது. ஒரு புறஜாதியான மனுஷன் ஆலயத்திற்குள்ளே போக முடியாது. அவன் வாஞ்சியோடு வருவான், துக்கத்தோட போவான். அப்படி வருஷ வருஷம் துக்கத்தோட போய் கொண்டிருந்த அந்த கந்தாகைக்கு பொக்கிச மந்திரிக்கு ஒரு நற்செய்தி சொல்ல வேண்டும், ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொல்ல வேண்டும் என்பதை குறித்து அவருக்கு ஒரு பெரிய வெளிப்பாடு என்ன என்றா, இதை பிலிப்பு விடத்திலே ஒப்படைக்கிறார். நல்லா கவனிக்கணுங்க. ஒரு மனுஷங்கிட்ட இன்னொரு மனுஷனை குறித்து பேசுவதற்கு எல்லா காரியத்தையும் சொல்லி அனுப்புகிறவர் ஆவியானவர். அதனால தான் சொல்றார் ஆவியானவர், இந்த ரதத்தோட போய் சேர்ந்து கொள்ள. அந்த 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 மந்திரி, அந்த மனுஷன் என்ன செய்யறான்னா, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறான். அப்போ நீர் வாசிக்கிற வேதாகமத்தின் கருத்து உமக்கு புரிதாயினால் ஒருவன் எனக்கு அதை தெரிவிக்காவிட்டால் எனக்கு எப்படி தெரியும்? அப்போ இயேசு கிறிஸ்துவுடைய பாடு, மரணங்கள், உயிர்த்தெழுதலை குறித்து அவன் பேசிக் கொண்டு வருகிறான். அப்போ ஒருவன் மறுபடி பிறந்தால் புது சிருஷ்டியாய் மாற்றப்படுகிறான். அந்த புது சிருஷ்டிக்குள்ளே தேவ மகிமை வரும், தேவ ராஜ்யத்திற்கு அவன் சொந்தக்காரனாய் மாறுகிறான் என்று சொன்ன அவனுக்கு ஒரு பெரிய வாஞ்ச, ஒரு வெளிச்சம் வந்து விட்டது. இருள் விலகிற்று, வெளிச்சம் வந்துட்டு. அவன் நேரா சொல்றான், தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்தானம் பண்ணப்பட தடை என்ன அப்படின்னு சொல்லணும். முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடை இல்லை. நல்லா கவனிக்க வேண்டுங்க. பிலிப்பும் மந்திரியும் தண்ணீர் உள்ள இடத்துல இறங்கி போனாங்க, ஞானஸ்தானம் கொடுத்தாங்க.
ஞானஸ்நானம் கொடுத்து கரையேறின உடனே பிலிப்புவை கர்த்தர் கொண்டு போய் விட்டார். பிலிப்புவை ஆவியானவர் கொண்டு போய் விட்டார். மந்திரி பிலிப்பை காணாமல் தான் ரட்சிக்கப்பட்டதையும் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெற்றதையும் தனக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் உண்டானதையும் நினைத்து அவன் மகிழ்ச்சியோடு தன் இடத்திற்கு திரும்பினான் என்று வேதம் சொல்லுகிறது. நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். 8ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் தண்ணீரிலிருந்து கரை ஏறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்புவை கொண்டு போய்விட்டார். மந்திரி அப்புறம் அவரை காணாமல் சந்தோஷத்தோடு தன் வழியிலே போனான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவ ஜனமே, எத்தனை முறையோ எருசலேமுக்கு வந்து போனவன் கர்த்தரை பார்த்தார். அது ஒரு காலகட்டத்தை வைத்திருந்தார். நீங்க நினைக்கலாம், புருஷன் ரட்சிக்கப்படல, மனைவி ரட்சிக்கப்படல, பிள்ளைகள் ரட்சிக்கப்படல. இல்ல, நீங்க தொடர்ந்து ஜெபித்து கொண்டு வாருங்க. அவன் திறந்து வருஷா வருஷம் தேவாலயத்துக்கு வந்து வந்து போய்கிட்டு இருந்தான். நீங்க தொடர்ந்து ஜெபிங்க, ஒரு நாளை கர்த்தர் வைத்திருப்பார். அன்றைக்கு உங்க பிள்ளையோ கணவனோ புருஷனோ மனைவியோ பிள்ளையோ மாமியாரோ நாத்தனாரோ யாரோ எவருக்காக ஜெபிக்கிறீங்களோ அந்த நபரை கர்த்தர் ரட்சிப்பார், அபிஷேகம் பண்ணுவார், ஞானஸ்நானம் பெறுவார்கள், மகிழ்ச்சியா வாழ்வார், குடும்பமே மகிழ்ச்சியா மாறுங்க. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, கந்தாகே பொக்கிச மந்திரியோடு பேசுவதற்கு நீர் பல வருஷங்கள் திட்டமிட்டு பிலிப்பு என்கிற ஒரு நபரை கொண்டு அவருக்கு சுவிசேஷத்தை அறிவித்து பாடு மரணங்களை குறித்து விளக்கி சொன்ன பொழுது அவன் ஞானஸ்நானம் பெற்றான், சந்தோஷமாய் தன் தேசத்துக்கு திரும்பி போனான் என்று வேதம் சொல்கிறது. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மனம் திரும்புதல், பாவ மன்னிப்புக்கு ஞானஸ்நானம் பெறுதல், பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்தை பெறுதல், இவைகள்லாம் சந்தோஷத்தை உண்டாக்கக்கூடியவைகளாக இருக்கிறது. ஆவியானவரால் நடத்தப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மையும் கிருபையும் தோட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.